சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். முக்தரை பகைவரென்றும் மூர்க்கரை உறவரென்றும் பித்தராய் அநேக ஜன்மம் இறந்து இறந்து உழலுவோர்க்கு பக்தியால் யோகம் காட்டி யோகத்தால் ஞானம் காட்டும் சத்திய ஞானானந்த சத்குரு பாதம் போற்றி. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். அண்டமும் பிண்டமும் அப்படிங்கிற தலைப்புல சில வாரங்களாகவே ஆன்மீக விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். கேட்கிற ஆன்மீக அன்பர்களுக்கு தெரியாததுன்னு கிடையாது. சத்குரு ஞானானந்த சுவாமி ஹரிதாஸ் சுவாமிகிட்ட சொன்னாராம், அவர் உபன்யாசம் பண்ண ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் இந்த ஸ்டேஜ் ஃபியர் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு டிப்ஸ் ஒன்று கொடுத்துருக்கார். அவரே அது உபன்யாசத்தில் சொல்லியிருக்கார் ஹரிதாஸ் சுவாமிகளை. கதைக்கு மேடை ஏறும் பொழுது கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிறவாளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சுட்டு மேடையில் ஏறிடும். கதை ஆரம்பிக்கிறத அதில் சில பேர் விஷயம் தெரிஞ்சவாளா இருப்பான்னு நினைச்சுட்டு சொல்ல ஆரம்பி, முடிச்சுட்டு எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சுன்னு இறங்கிடுனாராம். இது ரொம்ப முக்கியமான ஒரு அறிவுரை. இது வாஸ்தவத்துல பகவானே உள்ள இருந்து சொல்றார், பகவானே வெளியில இருந்து கேட்கிறார். அந்த விஷயமும் அவரே தான். இந்த அண்டமும் பிண்டமும் கான்செப்ட்ல மகான்களுடைய வார்த்தைகளை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தை உண்டாக்கினது எதுவோ அது உலகத்துல எல்லா பொருள்களையும் நிறைஞ்சு இருக்கு, வித்தியாசம் இல்லாமல். பேதம் தெரியறதுங்கிறது நம்மளுடைய பார்வையினாலதான் வாஸ்தவத்துல இல்லை. அந்த பேதம்ங்கிறது தோற்றம்தாங்கிறத புரிஞ்சுனுட்டோம்னா போதம் வந்துடும். போதம்னா என்ன? ஞானம்னு அர்த்தம். பேதம் நீங்கினால் போதம் உண்டாகும். அந்த பேதம்ங்கிறது தான் ஒரு டிஃபரன்ஷியேட் பண்றது. அதுக்கு அடிப்படை காரணம் ஈகோ, அகங்காரம், நான்கிற தனித்துவம், என்டிட்டின்னு சொல்றது. அது இல்லாமல் பண்ணிக்கிறதுக்காக சத்சங்கம், வழிபாடுகள், பூஜைகள், கோவில்கள்னு வச்சு எல்லாரும் சேர்ந்து பழகி ஒருத்தருக்கொத்தர் அன்பாக இருந்து ஒருத்தருக்கொத்தர் சேவை பண்ணி விட்டு கொடுத்து குணங்களை இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு சத்துவ குணத்தை அதிகமாக்கி கொண்டு இந்த அகங்காரத்துக்கு காரணமான, சோம்பலுக்கு காரணமான தமோகுண ரஜோகுணத்தை தாண்டி சத்துவகுணத்தில் இருக்கிறதுக்கான ஒரு பயிற்சி தான் நம்ம பெரியவர்கள் காட்டின அத்தனை ஆன்மீக விஷயங்களும். அது பூஜையா இருக்கட்டும், பஜனையா இருக்கட்டும், பாராயணமா இருக்கட்டும், அன்னதானம் பண்றதா இருக்கட்டும், கோவில்களுக்கு போறதா இருக்கட்டும், இத்தனையோடைய எய்ம் என்ன அப்படின்னு கேட்டா, இறைவனிடத்திலே மனுஷனை கொண்டு போய் ஆற்றுப்படுத்துவது, பகவான்கிட்ட கொண்ட சமர்ப்பிப்பது. இப்போ ஒரு ஆறு போய் கடல்ல கலக்கிறதுன்னா ஆற்றுப்படுவதுன்னு சொல்லுவார். அந்த ஆறு எங்கிருந்து உண்டானதோ அந்த சோர்ஸ்லயே போய் மெர்ஜாருது இல்லையா? நதி இல்லாம போய் கடல்ல கலக்கிறது. நதியோட ஆரிஜின் என்ன? கடல்லேருந்தான் ஆகாசத்துக்கு போய் மேகமண்டலத்துல போய் அங்கிருந்து மழையா பொழிஞ்சு திருப்பியும் நதியா வருது. இது ஒரு சைக்கிள். அது மாதிரிதான் இந்த பிரபஞ்ச வாழ்க்கை பூரா ஒரு சைக்கிள். நம்மளை நான் இன்ன ஊரை சேர்ந்தவன், இன்ன குலத்தை சேர்ந்தவன், இன்ன படிச்சிருக்கேன், எனக்கு சொந்தக்காரனா இவா வா அப்படின்னு இந்த உடம்போடு ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம் இல்லையா? மகான்கள் சொல்றா, உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்கு, அதனாலதான் அந்த உடம்புக்கே மரியாதை, அதனால அதோட ஒன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்கிறா. அது என்ன அப்படின்னா, எல்லாருக்குள்ளேயும் எல்லாமாகவும் எது இருக்கோ அதுவே எனக்குள்ள இருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மை. இது ஏதோ காட்டுல உட்கார்ந்து தனியா கான்டெம்ப்ளேட் பண்ணி தபஸ் பண்றதுக்கான விஷயம் இல்லை, பிராக்டிக்கல் லைஃப்ல இருக்கிறதுக்கான விஷயம். அருணகிரிநாத சுவாமி ஒரு திருப்புகள்ல சொல்றார், அமல வாயுன்னு ஆரம்பிக்கிற திருப்புகள்ல சொல்வார், எனதும் நானும் வேறாகி எவரும் யாதும் நானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயேங்கிறார். நான் என்னதுங்கிற மீ மைன் அப்படின்னு சொல்றோம் இங்கிலீஷ்ல, அகங்காரம் மமகாரம் அப்படின்னு இந்த உடம்பை பத்தின விஷயங்கள், உடம்போட உடைமைகள் உறவுகளை பத்தின விஷயங்கள், இதுல தானே மைண்டு சென்டர் ஆகுது. இவன் வேணுங்கிறவன், அவன் வேண்டாதவன், இவன் எங்காளு, அவன் வேத்து மனுஷன், இது என்னுடைய பொருள், அதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்ங்கிறார். இது மாறுறதுக்கு என்ன வழின்னு சொல்றார், எனதும் நானும் வேறாகி என்னுடைய செல்ஃபிஷ் ஆட்டிடியூட்லேருந்தும் என்னுடைய பொசசிவ்னஸ்லேருந்தும் நான் விலகி போகணும். அப்புறம் என்ன, எவரும் யாதும் நானாகும், யாருடைய கஷ்டத்தையும் நான் ஃபீல் பண்ணணும், யாருக்கும் எது நல்லதுன்னா அதை நான் செய்யணும் அப்படின்னு பிறத்தியாருக்கு செய்யறதுன்னு ஆரம்பிச்சா ரமண பகவான் சொல்றார், ஒருவன் பிறருக்கு கொடுப்பதெல்லாம் தனக்கே கொடுத்து கொள்கிறான்ங்கிறார். வேற யாரும் இல்லைப்பா, சர்வம் பிரம்மமயம்னா ஏதோ ஒரு தத்துவம் இல்லை, உனக்கு இருக்கிற பசி அவனுக்கு இருக்குல்ல, நீ சாப்பிடணும்னு நினைக்கிறத சாப்பிட்டுட்டு அவருக்கு கொடுன்னு சொல்லலை, கொடுத்துட்டு சாப்பிடுங்கிறான்.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பல்ங்கிறார் திருவள்ளுவர். அடுத்தவன் ஃபீலிங்ஸ்க்கு மரியாதை கொடு, நீ தான் அங்க இருக்கேன்னு நினைச்சுக்கோ. ஒருத்தவன் தப்பு பண்றான்னு நீ அவனை வந்து குத்தம் சாட்டுற இல்லையா, அந்த சுச்சுவேஷனில் நீ இருந்தா நீ என்ன பண்ணிருப்பேன்னு யோசனை பண்ணிப்பார். Place yourself in that place. அப்படி இருந்துட்டா குத்தம் சொல்ல தோணாது. நம்ம மேல தப்பு பண்ணா சொன்னா யாராவது நம்ம ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்றோம், அடுத்தவனை குத்தம் சாட்ட ட்ரை பண்றோம் இல்லையா? அப்படி இல்லாதபடிக்கு அந்த அன்பு அப்படியே விகசிச்சு ஸ்ப்ரெட் ஆகணும், அப்படியே பரவணும், வியாபிக்கணும். இதுதான் சத்சங்கத்தோட ஒரே நோக்கமே தவிர, இதை தவிர தனியா ஒரு சாதனையினோ ஒரு தபசுனோ இதனால ஒரு புண்ணிய பலனோ கிடையாது. ஆனா அந்த சத்குரு சொல்லுவார், சத்சங்க லாபம் என்ன, பிரயோஜனம் என்ன, இவ்வளவெல்லாம் பண்றதுனால என்ன கிடைக்கும்னா பணம் கிடைக்கும், காசு கிடைக்கும், நீ செத்து போனதுக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போவ, அங்கே டான்ஸ் எல்லாம் பார்ப்ப, அங்கே வந்து சோமபானம் சுறாபானம் குடிக்கலாம்லாம் நான் சொல்லலை. அது புராணங்கள்ல இருக்க சில சரித்திரங்கள். பிரயோஜனம் என்ன அப்படின்னு கேட்டா, இருக்கிற போது நல்லவனா இருப்ப, மனம் சுத்தமா இருக்கும், மன தூய்மை சித்த சுத்தி உண்டாகும். கிளம்பும் போது எந்த விதமான துக்கமும் வேதனையும் இருக்காது. ஜெயிலுக்கு போற ஒருத்தனுக்கும் ஊருக்கு போற ஒருத்தனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இவனும் வீட்டு விட்டு கிளம்புறான், அவனும் வீட்டு விட்டு கிளம்புறான். இவன் இஷ்டம் இல்லாமல் போறான், அடிச்சு இழுத்துன்னு போறான். அவன் சந்தோஷமா போயிட்டு வரேன் ராம் ராம்னு சொல்லிட்டு போறான் இல்லையா? ஞானிகள்லாம் உடம்ப விடும்போது அப்படி கிளம்புறா. துக்காராம் சுவாமி வந்து தன்னுடைய 42வது வயசுல தேகுங்கிற கிராமத்துல உடம்போட வைகுண்டம் போனார். இன்னைக்கும் அந்த தினத்தன்னைக்கு போனா தேகு கிராமத்துல ஹோலியிலேருந்து ரெண்டாவது நாள் வரும், லட்சக்கணக்கான ஜனங்கள் அந்த தினத்தை கொண்டாடி அவரோட பாட்டுகளை பாடிட்டு இருப்பா. ஒரு சாதாரண சாமானிய குடும்பத்துல பிறந்தவர், 42 வயசு தான் பூமியில இருந்தார், கல்யாணமானவர், குழந்தைகள் உண்டு. இது எதுவுமே ஆன்மீகத்துக்கு தடை இல்லை. சிவவாக்கியர் பாட்டு ஒண்ணு ஞானானந்த சுவாமி சொல்லுவார், மனைத்தகத்து அழுக்கறுத்த மனத்தகத்து அழுக்கறுத்த மௌன யோக ஞானிகள் மனைத்தகத்திருப்பினும் பிறப்பறுத்திருப்பரேமர். மனத்து அகத்து அழுக்கு அறுத்த மௌன யோக ஞானிகள். மனசுல அழுக்கு இல்லாம பாத்துக்கோ, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அழுக்கு உள்ள என்டர் ஆகிறதையே அழுக்கு வருதுன்னு தெரியுறது இல்லையா? ஒரு டஸ்ட் இருக்கிற இடத்துக்கு போறதுக்கு யோஜனை பண்றோம், ரொம்ப பொல்யூஷன் இருக்கு சுவாசிக்கிறதுக்கு யோஜனை பண்றோம்.
உன் மனசு கெட்டு போறதுக்கான வழிகள் உனக்கு தெரியுது, தெரியாமலாம் இல்லை. அது அக்குமுலேட் ஆகாம பார்த்துக்கோ, அப்பப்போ க்ளீன் பண்ணிடு. மனத்தகத்து அழுக்கறுத்த மௌன யோகி ஞானிகள் தேவையில்லாம பேச மாட்டா. வாய் மட்டும் மௌனம் இல்லை, மனோ மௌனமே உண்டு அங்க. சத்குரு ஞானானந்த சுவாமி சன்னதியிலே ரமண பகவான் சன்னதிக்கெல்லாம் போனவா சொல்றா, பிரயத்தனம் இல்லாமல் மனசு அடங்கிடும், மகா மௌனம் சித்திக்கும்ங்கிறா. ஒரு ஞானியோட இடத்துல அடடா எங்க காலத்துல நாங்க அவளை பார்க்கலையே, நான் ரமண மகர்ஷி பார்த்ததில்லை, ஞானானந்த சுவாமியை பார்த்ததில்லை, தப்பே இல்லை. அவ எங்க வாழ்ந்து எங்க அவ திருமேனி அடங்கியிருக்கோ அங்க போனா அந்த சாநித்தியம் இன்றைக்கும் கிடைக்கும். நாம் இருக்கிற இடத்துல அவளை உள்ளபடி நினைச்சுன்னா இருக்கிற இடத்துலயே கிடைக்கும். குருஜி முரளிதர சுவாமிகள் பாட்டுல சொல்லுவார், இருந்த இடத்தில் இருந்தபடியே வருவினை மாற்றிடும் கீர்த்தனம் பாடீரே, ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. எங்கிருந்தாலும் எது பண்ணிட்டு இருந்தாலும் மனசு மட்டும் பகவான்கிட்டயே இருக்கிறத என்ஷூர் பண்ணிட்டா அந்த ஞானிகள்லாம். இவர் துக்காராம் சுவாமி வைகுண்டம் போறார், எல்லார்ட்டையும் சொல்றார், நான் பண்டரிபுரம் போறேன், பொறுத்தவங்களெல்லாம் கூட்டின்னு போனேன் இல்லையா, வைகுண்டம் போறேன் வரேளா. என்ன அர்த்தம் தெரியலையே. அக்கம் பக்கத்துல வைகுண்டம்னு ஒரு கிராமம் கூட கிடையாது. ஒருவேளை வைகுண்டம் போறதுன்னா செத்து போறதுன்னு அவர் மீன் பண்ணுவாரானால் யார் யா உடம்ப விடுவா? ஆயிரம் வேலை இருக்கே நமக்கு. நம்ம இருந்துதான் எல்லாத்தையும் பண்ண போறோம்னு நினைச்சிட்டு இருக்கோம்ல. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அது. நான் இல்லைன்னா இங்க ஒன்றும் நடக்காதுங்கிறான், நீ இல்லைன்னா ஒன்று நன்னா நடக்கும். அதுதான் நிஜம். நமக்கு தெரியல, யாரும் பதில் சொல்லலை. அவரோட தினம் பஜனைக்கு வர்றவா கூட பதில் சொல்லலை. நீங்களாம் இப்படி இருக்கேளேன்னு சொல்லலை. மகான்கள் இப்படி சொல்ல மாட்டான். பரவாயில்ல, நான் உங்கள்ட்ட சொல்லிட்டு போறேன். இப்போ நம்ம பாய்ங்கிறவங்க இப்பெல்லாம் எவன் கற்றுக் கொடுத்தானோ என்ன பழக்கமோ, அவன் கிளம்பி போய் எத்தனை வருஷம் ஆகி நான் இன்னும் திருந்தவே இல்லை. மகான்கள்லாம் வந்து நாமா தான் சொல்லுவா. அவர் சொல்ல, நான் கிளம்புறேன் ராம் ராம் அப்படிங்கிற. நான் ராம் ராம், நான் வைகுண்டம் போறேன், நீங்க ராம் ராம் சொல்லுங்க. அபங்கம் எங்க ஊருக்கு நான் போறேங்கிறார். இதானப்பா உங்க ஊர் தேகு, இந்த தேகத்துக்கான ஊர் தேகு, என்னோட ஊர் வேற. அமிஜாத்தோ அப்புல்யா காவா, என் ஊருக்கு நான் போறேன், என் கிராமத்துக்கு. அமிஜாத்தோ அப்புல்யா காவா அமுச்சா ராம ராம கியாவா.
அமுச்சா ராம ராம கியாவா அமிஜாத்தோ அப்புயா காவா. இதுதான் ஒரு ஞானிக்கும் அஜ்ஞானிக்கும் உண்டான வித்தியாசம். ஞானானந்த சத்குரு சொல்வார், மரணம் வந்தே தீரும், அதை தவிர்க்க முடியாது. மரணத்தை மகோத்சவமாக மாற்றிக்கொள்வோம். இதான் மகோத்சவம். இப்ப சமாதி சோகலானதான் கொண்டாடுறா, மகாபெரியவா ஆராதனை பெரிய உற்சவமா பண்றோம். வருஷாந்தரம்ங்கிறது இல்லை, அவ சித்தியான அன்னைக்கே அது உற்சவமா தான் நடக்கும். அது மரணம் இல்லை, அது ஸ்மரணம். அப்படி ஆக்க முடியும் உங்க வாழ்க்கையேன்னு மகான்கள் நமக்கு சொல்லித்தரா. ரொம்ப சிம்பிள். உங்களை கடவுள் எப்படி வச்சிருக்காரோ அப்படி இருங்கோ, சிந்தனை மட்டும் பகவான்கிட்ட கொடுத்துருவோங்க. அது அவ்வளவு சுலபம் இல்லைங்கிறதுனால நாக்கை கொடுத்துருங்க. முதல்ல நாக்குக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க. நாமா சொல்லி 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 ப்ராக்டிஸ் கொடுங்கோ. யோகி ராம்சூரத்குமார் சுவாமிகிட்ட ஒருத்தர் போய் கேட்டார், நீங்கள் சொல்கிறேள், நான் இப்போ பார்த்தாலும் நாமா சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், பட் மனசு கண்ட்ரோல் ஆக மாட்டேங்கிறத, அதை பற்றி யார் கவலைப்பட்டார்னாரு. அதோட வேலை அது பண்ணுறதுப்பா. Wandering is its duty, it's doing it, you do your duty. நீ சொல்றது உண்ணாமா, அது நாமா சொல்றது உன்னோட வேலையை நிறுத்தவே நிறுத்தாது. ஒரு நாள் அது அடங்கிடும். பகவான் எப்போ நினைச்சுட்டு இருக்கிறத காட்டிலும், பகவத் ஸ்மரணையை காட்டிலும் பெரிய தபசு கிடையாது. வேற எதுவும் நம்ம பண்ண வேண்டிய தேவையும் இல்லை, பண்ணவும் நம்மளால முடியாது. அதனால உங்களை கடவுள் எப்படி வச்சிருக்காரோ அந்த நிலையில இருங்கோ. மனசுல அழுக்கு சேரக்கூடாது, வாக்குல தப்பான வார்த்தை வரக்கூடாது, தவறான செயல் செய்யக்கூடாது. இந்த மூணுத்திலையும் காஷியஸா ஒருத்தன் இருந்துட்டான்னா போதும், அவ்வளவுதான் விஷயம். எல்லாரும் துறவியாக சொல்லல, துறவியா இருக்கிறவாளெல்லாம் அப்படிலாம் இருக்க முடியுமான்னு எல்லாருக்கும் தெரியாது. பௌத்த மதத்தை பத்தி சொல்லுவா, எல்லாருக்கும் துறவுதான் ஒரு மார்க்கம்னு பௌத்தர்கள்லாம் ஏகப்பட்ட பேர் புத்தர் காலத்தை சன்னியாசம் வாங்கிண்டான்னு. அது மாதிரி வாங்கிட்டு வாழாலும் அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ண முடியுமாங்கிறது தெரியாது இல்லை. வஸ்திரத்தை மாத்திக்கலாம், இந்த வெள்ளை வேஷ்டியை எடுத்துட்டு காவி கட்டிக்கலாம், மொட்டை அடிச்சுக்கலாம், மனசை என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா, உலகம் பழித்தது ஒழித்து விடினார் திருவள்ளுவர். எது தவறுன்னு உனக்கு தெரியறதோ அதை செய்யாதே, பிரத்தியார் செஞ்சா உனக்கு எது பிடிக்காதோ அதை நீ பண்ணாதே அப்படின்னு இதுக்கான ஒரு கண்ட்ரோல் நம்மள்ட்ட தானே இருக்கே. அப்படி இருந்து வாழும் பொழுது வாழ்க்கை செம்மையாக இருக்கும். உள்ளுக்குள்ள தெய்வம் இருக்குன்னு சொல்றது சாஸ்திரம்னா அது உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த ஜென்மாவே.
அது ஏன் உணர முடியல அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையோ? சாஸ்திரம் சொல்றது உனக்குள்ள தெய்வம் இருக்குன்னு சொல்றது, அது ஏன் நான் உணர முடியல அப்படின்னா திருமூலர் சொல்றார், ஒரு சின்ன கதை சொல்றார் அவர். ஒரு அப்பாவும் குழந்தையுமா போயிட்டு இருக்கா. மரத்தினால் ஆன பெரிய யானை பொம்மை இருக்காங்க. அவ்வளோ தத்ரூபமும் பண்ணியிருக்கான், பெயிண்ட் அடிச்சிருக்கான். சட்டுன்னு திரும்பி பார்த்தா யானை இருக்கிற அப்படியே இருக்கு. அப்பாவுமே ஒரு நிமிஷம் பார்த்தார், அப்புறம் தெரிஞ்சு போயிடுச்சு அது அசையலை யானைன்னு தெரிஞ்சு. குழந்தை அப்பா யானை அப்படின்னு அலறிது. ஏ ஒன்றும் இல்லைப்பா, அது மரம்னார். பர் அசையவே இல்லை பர், அப்படியே இருக்கு பத்தியா, யானை அப்படி இருக்குமா, கிட்டவா, இல்லை நான் தொடமாட்டேன் பயப்படுறது. அப்புறம் கிட்ட விஷயமே பயத்தை நீக்கி தொட வச்சார். அப்புறம் அப்பா யானை மேலே ஏறி உட்காரணுங்கிறது குழந்தை பயம் போயிடுத்து. மரமா பார்த்தா யானை இல்லை, யானையா பார்த்தா மரம் இல்லை. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. இது அப்படியே கொண்டு வர்றாருங்க. பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். பஞ்சபூதங்களால் ஆன ஐந்து மூல பொருள்களால் ஆன இந்த உலகமா நீ பார்க்கும்போது இறைவன் இல்லைன்னு உனக்கு தோன்றுறது. அதான் கடவுளே இல்லைங்கிறான். இல்லைன்னு தேமேன்னு ஒரு தரம் சொன்னா பரவாயில்ல, இல்லை இல்லை இல்லவே இல்லைங்கிறான். இல்லைங்கிறது ஏன்டா 10 தரம் சொல்ற, உனக்கே டவுட் இருக்கோ இல்லையோ, இருக்கோ இல்லையோ, எதுக்கு வம்பு அப்படின்னு குழப்பம் இருக்குல்ல. அப்ப ஏன் இல்லை இல்லைன்னு திருப்பி திருப்பி சொல்ற? எது இல்லாம நம்மளே இல்லையோ அது இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? முட்டாள்தனமுடைய லாஜிக்கே இல்லையே, பகுத்தறிவே இல்லை அது. இதுக்கு ஆதாரமான ஒரு பொருள் இல்லாமல் இருக்க முடியுமான்னு யோசிச்சு பார்க்கிறோம். அப்படி பேச மாட்டான். ஏன் அப்படி எப்படி சொல்ற? உனக்கு பிரபஞ்சம் தெரியறது, இதுக்கு காரணமானவன் தெரியல. சினிமால போய் பார்க்குற, தேட்டர்ல போய் படத்தை பார்க்குற, படத்துல நடித்த நடிகர்களோ எல்லாம் பிம்பமா தெரியறது, யாரும் நிஜமா இல்லை அங்க. படத்தை டைரக்ட் பண்ண டைரக்டர்லாம் அங்கே இல்லை, பிஹைண்ட் the screen தான் அவர் ஒர்க் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த ஒரு கிரியேஷனை பார்த்துட்டா ஒரு கிரியேட்டர் இருக்கார் நீ தெரிஞ்சுக்கிறியோ இல்லையோ. கோவிலில் போய் ஒரு சிற்பத்தை பார்க்குற, அந்த காலத்து கோவில்லாம் பார்த்தா சோழர் காலத்து கோவில், பல்லவர் காலத்து கோவில்லாம் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோவில், அப்படி ஒரு சிற்பம் அத்தனை அழகோடு இருக்கு. கிரியேஷன் இருக்கு, கிரியேட்டர் இல்லை, சிற்பி இல்லை. இல்லைன்னு என்ன, நமக்கு விசிபிளா இல்லை, என்னால் பார்க்க முடியல. ஆனா இது ஒருத்தன் பண்ணவே இல்லை, இது தானே உண்டாயிருக்குன்னு சொன்னா எனக்கு கிறுக்குன்னு தானே எல்லாரும் பார்ப்பா இல்லையா? இது அறிவே இல்லை, அப்புறம் எங்கேருந்து பகுத்தறிவு வந்தது? அதனால நீ உலகமா பார்க்கும்போது, பார்முதல் பூதமாக பார்க்கும்போது பரம் தெரியல, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம். பகவான் தான்ங்கிறத நீ உணர்ந்து விட்டால் பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். பார்க்கறதெல்லாம் உனக்கு பகவானாகவே தெரியும், இன்னொன்னு தெரியாது.
ஆக்கமிடமெல்லாம் நீக்கமர அந்த பரம்பொருளையே கண்டுதான் ஞானிகள்லாம் இன்னொன்னு இல்லைங்கிறா. அந்தாராமமயம் ஈ ஜெகமந்தா ராமமயம். பத்ராஜ ராமதாசர்.